South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Saraswati Puja ஆயுத பூஜையை ஒட்டி கன்னியாகுமரி தோவாளை மலர் சந்தையில் பூக்கள் விலை உயர்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை ஒட்டி கன்னியாகுமரி தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். சதீஷ் ராஜா, வணக்கம். தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடப்படவிருக்கிறது. இதனால் பூக்களின் விலையும் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பூக்கள் விலை அதிகரித்து வருகிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கியத்துவம் பெற்ற தோவாளை மலர் சந்தை உள்ளது. இங்கு தமிழகம் மட்டுமின்றி கேரளா மாநிலத்திற்கு பூக்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி தேவைக்காக இன்று அதிக தோவாளை மலர்ச்சந்தையில் பூக்கள் அதிக அளவு கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது. குமரி மாவட்டம் மட்டுமின்றி ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி உட்பட திருநெல்வேலி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை, சத்தியமங்கலம், உதகை, ஓசூர், பெங்களூர் போன்ற பகுதிகளில் இருந்து பூக்கள் வழக்கத்தை விட அதிக அளவு வரவழைக்கப்பட்டிருந்தன. அதிகாலை தோவாளை மலர் சந்தையில் கூடிய வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பூக்களை அதிக அளவு கொள்முதல் செய்திருந்தனர். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய நிலையில் தோவாளை மலர் சந்தையில் பூக்கள் விலை உயர்ந்து காணப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு 300 ரூபாய்க்கு விற்கப்பட்ட அரளி இன்று 450 ரூபாயாகவும், 150 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ரோஜா இன்று 300 ரூபாயாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு 100 ரூபாய்க்கு விற்கப்பட்ட கனகாபுரம் 600 ரூபாய்க்காகவும், 250 ரூபாய்க்கு விற்கப்பட்ட மறிக்குழந்து 350 ரூபாயாகவும், சரஸ்வதி பூஜை முக்கியத்துவம் வாய்ந்த தாமரை பூ ஒன்று 12 முதல் 15 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று ஒரே நாளில் ஆயுத பூஜைக்கு தேவைக்கான தோவாளை மலர்ச்சந்தையில் வழக்கத்தை விட 100 டன் பூக்கள் விற்பனையானது. இதனால் பூக்கள் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அதிகாலை முதல் பூக்கள் விற்பனை தோவாளை மலர்ச்சந்தையில் களைகட்ட தொடங்கியது. மோகன்.